அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ சாட்டர்டே அன்றைக்கி பயங்கரமான புயல், மழை, காற்று அன்றைக்கி ஒரு vlog எடுத்திருந்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சாட்டர்டே மார்னிங் எந்திரிச்சு வந்து கிச்சன் பார்த்தா கிச்சன் ஃபுல்லாகவே தண்ணியாக இருந்தது. ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தண்ணி வந்துருச்சு உள்ளே. சிலிண்டர் வைக்கிற இந்த ஏரியா இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே அந்த செவுத்துலேருந்து கொஞ்சமாக அப்படியே தண்ணி வடிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரொம்ப இந்த மாதிரி வந்ததில்லை, எப்பயாவது ஒரு தடவை வரும். இந்த தடவை நல்ல மழை அப்படின்றதுனால தண்ணி ஃபுல்லாகவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு அடியில், டைனிங் டேபிள் அடியில் ஃபுல்லாகவே தண்ணி அப்படியே குளம் மாதிரி நின்றுச்சு. அங்கே இது கீழே இருக்க திங்ஸ்லாம் எடுத்து ஹாலில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா. ஏன்னா லீவில் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம சமைச்சிட்டே இருந்தால் தான் வேலைக்காகும். அதனால் அந்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு லன்ச் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை, சட்னி இதுதான் இருந்தது. நௌரினுக்கு குட்டி பசி வந்துருச்சு. ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது, அதை கட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண வந்துட்டா. சரி கொடு, நானே கட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட ஒரு வேலை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதை டபுள் ஆக்கிடுவாங்க நமக்கு. அது நார்மல் டேஸில் பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஏற்கனவே எனக்கு வந்து கிச்சன் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு, லன்ச் குக் பண்ணோம், பிரேக்ஃபாஸ்ட் குக் பண்ணோம், க்ளீனிங் வேறு சைடில் போயிட்டே இருக்கா. இந்த டைமில் டபுள் வேலை வச்சுட்டாங்கன்னா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடு நானே கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே கட் பண்ணி கையோட கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுச்சவுக்கா போட்டு சாம்பார், அது கூட வந்து வெண்டைக்காய் ஃப்ரை, கருவாடு இதெல்லாம் தான் இருந்தது. ஸோ சாம்பார் எப்பயும் போல் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகா, பெருங்காயம், மஞ்சள் தூள், சீரகம் இதெல்லாம் போட்டு குக்கரில் நல்லா விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காய் போட்டு வேக வச்சு தாளித்து கொட்டிடுவேன். ஸோ இதுதான் என்னோடய சாம்பார். இந்த புயல் கொஞ்சம் நல்லா தாங்க இருந்துச்சு. என்ன என் கிச்சனில் தண்ணி வந்ததை தவிர்த்து நான் நல்லாவே என்ஜாய் பண்ணேன். ஒரு 1 வீக்காக நல்ல ஒரு கிளைமேட் சென்னையில், ஒரு ஊட்டி எஃபெக்ட்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபேன் கூட போடாமல் செம்மையாக இருந்தது. ஸோ நீங்களாம் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த அரிசி ஒலை தண்ணின்னு சொல்லுவோம், அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் கருவாடு கொஞ்சம் சோக் பண்ணுறதுக்கு. கருவாடு எப்போயுமே கொஞ்சம் வெந்நீரில் ஊற வைப்போம் இல்லையா, அதனால் நான் வந்து இந்த ஒலை கொதிக்கிற தண்ணியை எடுத்து அந்த கருவாடு வந்து ஊற வச்சாச்சு. அது ஒரு 1/2 an hour ஊறட்டும். இதுக்கிடையில் சவுச்சவுக்கா அப்புறம் வெஜிடபிள்ஸு, வெண்டைக்காய் இதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
மாப் போட்டு சீக்கிரமாகவே காயவே இல்லைங்க. ரொம்ப நேரம் எடுத்துச்சு காயறதுக்கு. நான் ஒரு ட்ரை கிளாத் போட்டு கையை வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா பாத்திரம் பண்டம் எல்லாம் அப்படி அப்படியே கடந்துச்சு ஹாலில். பசங்க வேறு அங்கே இங்கேன்னு ஓடிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி மெஸ்ஸாக இருந்தாலே நமக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கடகடன்னு தொடச்சி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜை செட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த விஷயம் எல்லாத்தையும் நான் வந்து செட் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு ஹால் க்ளீனாக இருந்தால் தான் மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். சரி, ஹாலை மொதல் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனை செட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை நடுவில் நடுவில் வந்து பருப்பு வேகிற வரையும் அரிசிலாம் வேகிற வரையும் சைடில் சைடில் அந்த வேலையும் பார்த்துட்டே இருந்தேன். டைனிங் டேபிளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் இருக்கும். அப்புறம் அந்த இட்லி தோசை மாவுக்கு போடுற அரிசி ஒரு 3 கண்டெய்னரில் வச்சுருப்பேன். ஒரு பக்கெட்டில் இட்லி அரிசி, அப்புறம் பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி இதெல்லாம் அந்த கிரைண்டர் பக்கத்துலேயே வச்சிடுறது. அதுக்கப்புறம் ஒரு பக்கெட் இருக்கும், அதில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருப்பேன். ஏன்னா அது டைனிங் டேபிள் கீழே இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கிட்ஸ் எடுத்து டக்கு டக்குன்னு அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. பருப்பு சூப்பராக வெந்துருச்சு. மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணி, அப்புறம் காய் சேர்த்துட்டு இது நல்லா காய் வேகிற வரையும் கொதிக்க விட்டுறலாம். நடுவில் இந்த நியாஸ் வேறு போய் பால்கனி திறந்துட்டு நின்றுட்டே இருந்தார். மழை வந்து தொடர்ந்து பெய்யவே இல்லை. ஒரு 10 நிமிஷம் பெய்யுது, அதுக்கப்புறம் மழை பெஞ்ச அந்த ஒரு தடயமே இல்லை. அப்படியே ஸ்டாப் ஆகி காற்றடிக்க ஆரம்பிச்சிடுது. திருப்பியும் சட சட சடன்னு ஒரு 10 நிமிஷம் பெய்யும், அப்புறம் அப்படியே நின்றுடும். அதனால் எப்பயுமே வந்து விண்டோ வந்து ஓப்பன் பண்ணியே வச்சிருக்க மாதிரி தான் இருந்தது. ஸோ மழை சட சடன்னு அடிக்கும் போது மட்டும் மூடி விட்டுருவேன். ஆனால் இந்த நியாஸ் இருக்கிறாரே வந்து வந்து தலையை காட்டிட்டு கையை காட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார். இந்த வீடியோ கிளிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நார்மலாகவே நம்ம கண்ணில் பார்க்கும் போது இந்த ஸ்பீடில் தான் வந்து மேகம் நகர்ந்துட்டு இருந்தது. அது பார்க்குறதுக்கே அதை நான் டைம் ஸ்லாப்பில் போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்றதுனால நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த கத்தி வந்து லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கினது. ஸோ கம்மி தான் ரேட்டு, 15 ரூபாயோ என்னமோ. மேலே வந்து ஒரு பெயிண்ட்டு, பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க போல். நான் கட் பண்ண கட் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் இந்த பிளாக் பெயிண்ட் ஒட்டிக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. என்னடா இது இப்படி ஒட்டிட்டு வருது, இது நல்லதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக அடுப்பில் காட்டி அந்த பெயிண்டெல்லாம் நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கிடையில் வந்து சாம்பார் தாளித்து விட்டாச்சு. அதே பேனில் வந்து வெண்டைக்காவும் தாளிக்க போகிறேன். வெண்டைக்காய் வந்து நார்மலாக நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் வெண்டைக்காய் பொரியலுக்கு. ஸோ லைட்டாக சீரகம் போடுவேன், அப்படி இல்லைன்னா அது கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, வெண்டைக்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், உப்பு, சாம்பார் பொடி இல்லைன்னா தனியாத்தூள் வந்து இந்த குழம்பு மசாலா பொடியெல்லாம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான். இதுதான் வெண்டைக்காய் பொரியலுக்கு நான் யூஸ் பண்ணுறது. இது அப்படியே நான் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணால் தனித்தனியாக நல்லா சூப்பராக வெண்டைக்காய் வந்துடும்.
அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் வந்துட்டு நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெத்திலி கருவாடு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆனியனும் கொஞ்சம் வாழை கருவாடும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். முந்தின நாள் எனக்கு ஒரு பார்சல் வந்தது Fathi Trends homemade products கிட்டே இருந்து. ஸோ நிறைய ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்களோட ப்ராடக்ட் ரொம்பவே யூனிக்காக அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இந்த புட்டு மாவு, சிறுதானிய புட்டு மாவு, சிறுதானிய தோசை மாவு, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸு, இடியாப்ப மாவு, அதாவது வறுத்த இடியாப்ப மாவு, கொலக்கட்டை மாவு, அது மட்டும் இல்லாமல் அந்த வடகம் வத்தல் ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. புளித்தொக்கு, புளியோதரை தொக்கு, லெமன் ரைஸ் தொக்கு, பூண்டு தொக்கு, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் தொக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கு. எக்ஸ்பெஷலி இந்த வடகம் வத்தல். இந்த வடகம் வத்தல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் போடுற டேஸ்ட்டு வந்து வரவே வராதுங்க. என்ன தான் இப்போது ரெடிமேடாக பேக்கெட்ஸில் சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைச்சாலும் இந்த வீட்டில் பக்குவமாக போட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா தனி டேஸ்ட்டு. ஸோ எங்களுக்கு இந்த அப்பளம் வடகம்லாம் இல்லாமல் சாப்பாடு இறங்கவே இறங்காது. எனக்கு வந்து இவங்களோட வடகம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து கிறிஸ்பியாக இருந்துச்சு. அதுதான் வடகம் வந்து போடுறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்பினஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும், அதுதான் மெயினு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தரேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுற உமனுக்கு கண்டிப்பாக நம்மலாம் ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணுங்க. ஸோ நீங்களும் ஒரு தடவை வாங்கி பார்க்கலாம், தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டினியூ பண்ணலாம். ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த மழைக்கு அதுக்கும் சுட சுட சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு லஞ்சுன்னு சொல்லலாம், கம்ஃபர்டான ஒரு லஞ்சுன்னு சொல்லலாம்.
ஏய் போகல.
இந்த மழைக்கு சுட சுட சூப்பு, மோமோஸு, சமோசா, பஜ்ஜி, அப்புறம் அந்த பக்கோடா டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரி சூப் பண்ணலாம், மட்டன் எலும்பு இருந்தது, சூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வாஷ் பண்ண எலும்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் என்ன பண்ணுறேன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், பூண்டு ஒரு 5-6 பல், மிளகு, சீரகம், அது கூட வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, கொஞ்சமாக தனியா, இதெல்லாம் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெங்காயம் மட்டும் தானே சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கேரட், ஒரு தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதை சேர்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரஷ் பண்ணோம் இல்லையா அந்த வெங்காயம் பூண்டு அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, அந்த பச்சை வாசனை அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரை அலசி ஒரு 3 கப் ஃபுல்லாக நான் வந்து தண்ணி ஊற்றிருப்பேன். தண்ணி வந்து நம்ம இஷ்டம் தான். நல்லா திக்கான சூப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா தண்ணி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். சூப்புனாலே நல்லா தண்ணியாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு லிட் போட்டு மூடி இது நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோலேயே விட்டுருங்க. சூப்பரான சூப்பு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் அப்படியே அந்த கேரட் ஆனியன்லாம் வர்றது உங்களுக்கு பிடிக்கும், அப்படியே நீங்கள் சூப் குடிப்பீங்க அப்படின்னாலும் நீங்கள் குடிச்சிக்கலாம். நான் வந்து அதை அப்படியே ஃபுல்லாக வடிச்சிட்டேன். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஸ்பெஷலாக வந்து இந்த வெங்காயம் வாயில் வர்றது, கொத்தமல்லி புதினா வாயில் வர்றதெல்லாம் பிடிக்காது. அதனால் ஃபுல்லாக வடிச்சிட்டேன். இப்போ அந்த டம்ப்ளிங்கோட ஃபில்லிங் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன், அதாவது போன்லெஸ் சிக்கன், கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட். நீங்கள் வந்துட்டு கோஸ் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து என்கிட்ட கோஸ் இல்லை, அதனால் நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸ், அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர், இவ்வளோ தான். இதை நல்லா நம்ம வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிளெண்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கீமாலாம் இதாகி வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் நம்ம கிடச்சிரும். இதை நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டம்ப்ளிங் டோக்கு தேவையான மாவும் சைடில் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இது எப்படி எனக்கு வந்து இந்த டம்ப்ளிங் சூப் பண்ணணும் அப்படின்னு ஐடியா வந்துச்சுன்னா, ஹஸ்பண்ட் வந்து சூப் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. பசங்க வந்து மோமோஸ் கேட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா, என் ஹஸ்பண்ட்க்கு மோமோஸ் பிடிக்காது. நான் என்ன நினச்சேன்னா, பசங்களுக்கு வந்து இந்த டம்ப்ளிங் சூப் மாதிரி பண்ணி கொடுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை தான் பண்ணேன். டம்ப்ளிங் சூப் ரெசிபி வந்து எப்படி பண்ணுவாங்க, அது என்ன சூப், என்ன ப்ராத் எடுப்பாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. பட் நம்ம இந்த மட்டன் சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டம்ப்ளிங், சிக்கன் டம்ப்ளிங் உள்ளே போட்டு கொடுக்கலாம் அப்படின்னா டேஸ்ட் பண்ணேன். அல்டிமேட்டாக இருந்தது போங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சூப்பில் வந்து இந்த மோமோஸ் வந்து சோக்காகி அதை எடுத்து நம்ம சாப்பிடும் போது அது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மாவு எப்படி பிசைஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. உப்பு தண்ணி அவ்வளவுதான். அதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா ரெடி ஆகிடும். இப்போ ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு, சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஷேப் பிடிச்சி இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த மோமோஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. நான் ஒரு ஷேப் பண்ணுறா, நியாஸ் ஒரு ஷேப் பண்ணுறா, நான் ஒரு ஷேப் பண்ணுறேன், அல்லா அல்லா. அப்புறம் ஃபைனலாக எனக்கு இந்த மாதிரி ஷேப் வந்து ஈஸியாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஷேப் வந்து பிடிச்சி போட்டாச்சு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இந்த மொடக்கு இருக்குது, அதோட என்ன சொல்கிறது, மோல்டு இருக்கு இல்லையா, அதில் கூட வச்சு நீங்கள் வந்து ஷேப் பண்ணிக்கலாம்.
இந்த நௌரின் தான் வந்துட்டு அதுக்கு ஏதாவது பிடிச்ச டிஷ் வந்து நான் செய்கிறேன், குக் பண்ணுறேன் அப்படின்னா பின்னாடியே வந்து நிற்பா. நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன், இது நான் பண்ணுறேன், அது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சி அவங்க கேட்டதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் கிச்சனை விட்டு நகலவே இல்லை. நான் வந்து என்னோடய மோமோஸை நான் தான் ஷேப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நௌரின் ஒரு பக்கம், நியாஸ் என்னோடது நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு கிச்சன் மிஸ் ஆகாமல் இருந்தால் போதும்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ரொம்ப ஒன்றும் மிஸ் ஆகலை. ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச ஷேப் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டா போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ தண்ணி கீழே இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதுதான் மெயினு. செம்மையாக ரெடி ஆயிருந்துச்சு. இப்படி சுட சுட அந்த மலைக்கு வந்து அப்படியே சாஸில் டிப் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த மோமோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய்க்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி அதை ஒன்று ஒன்றா நம்ம வந்து பண்ணி வைக்கிறதுக்கும் ஸ்டீம் பண்ணி இப்படி திரும்பி பார்த்தா தட்டு காலியாக இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் நின்று அதை ஒரு ஒரு ஷேப்பாக நம்ம பிடிச்சோமே, 5 நிமிஷத்தில் தட்டு காலி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் தான் பிடிச்சி வச்சு நீங்கள் சூப்புக்குள்ளே நான் உனக்கு ஒன்று பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மோமோஸ் சாப்பிடாம பாதுகாத்து வச்சிட்ருந்தேன். சூப் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சைடில் வந்து ஸ்டீமரில் வந்து ஏன் அந்த கிளாத் பிங்க் கலர் கிளாத் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும் மோமோஸ் மேலே, அது ஒரு மாதிரியாக கொல கொலன்னு ஆகிடும். அதனால் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு டவல் போட்டு கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டம்ப்ளிங்ஸ் மேலே வந்து சூப்பை நான் வந்து வடிகட்டியாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு spring onion, coriander leaves, chilli, அதாவது நீங்கள் க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சில்லி ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் மேலே போட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அதாவது அந்த டம்ப்ளிங்குள்ளே சூப்பெலாம் போயிட்டு அதை எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ ஜூஸியாக அந்த சிக்கனோட ஃப்ளேவர், அந்த மட்டன் சூப்போட ஃப்ளேவர், மட்டனோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணணும்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ஈவினிங் சூப்லாம் குடிச்சிட்டு ஒரு ரவுண்டு வேறு போயிட்டு வந்தோம் எல்லோரும் பீச் சைடு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேட். இந்த புயல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ஏரியா சைட்லாம் நிறையா தண்ணி வந்துருச்சுன்னுலாம் கேள்விப்பட்டேன். அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. எனிவே எல்லோரும் சேஃபாக இருப்போம். இந்த வீடியோ இங்கே முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.